சை, எவனை கேட்டாலும் ஏதோ சாக்கு போக்கு சொல்றான்.
என்னடா சொல்றான்?
ஒருத்தன் என்னன்னா உருப்படாம இத்தனை நாளா ஊரை சுத்திட்டு இன்னைக்கு உருப்படியா வேலைக்கு போறாங்க. இன்னொருத்தன் என்னன்னா சிங்கிளா உங்க கூட சுத்திட்டு இருந்தா இப்ப மிங்கிளாயும் ஆளு கூட சுத்த விட மாட்டீங்களா போனை வச்சுட்டான். டேய், நம்மளால விளையாட முடியாதாடா? என்னடா பண்ற?
டேய், உன்கிட்ட கொட்டை இருக்கா?
கொட்டையா? எந்த கொட்டைய சொல்றான்?
டேய், உன்கிட்ட கொட்டை இருக்கா இல்லையா?
இருக்கு மச்சான், கொட்டை இல்லாம இருக்க முடியுமா?
என்கிட்ட 2 கொட்டை, உன்கிட்டயும் 2 கொட்டை, மொத்தம் 4 கொட்டை. ஆனா நமக்கு இன்னும் கொட்டை வேணுமே.
இன்னும் கொட்டை வேணுமா?
ஆமா,
ஏன் மச்சி ஃபீல் பண்ற? அதான் நம்ம திருசாந்து, சஞ்சய், கோபால் அவங்க கிட்டயும் 4 கொட்டை இருக்குதுல்ல.
அவங்க கிட்டயும் கொட்டை இருக்கா?
அப்ப இருக்காதா? டேய், அவங்க கிட்டயும் தான்டா இருக்கும்.
மச்சி, இப்போதைக்கு அத்தனை கொட்டைலாம் வேணாம். இப்போதைக்கு ஒரு 6 கொட்டை இருந்தா போதும். இப்போதைக்கு ஒரு 2 கொட்டையை கொடு. கொட்டை மச்சான், கொட்டை குடு.
இவன் தெரிஞ்சு கேக்குறானா இல்ல தெரியாம கேக்குறானா? பேண்ட்டுக்குள்ள இருக்க அவசியமா வேணுமா?
என் கொட்டையும் பேண்ட்டுக்குள்ளதான் இருக்குது, உன் கொட்டையும் பேண்ட்டுக்குள்ளதான் இருக்குது. ஒரு 2 கொட்டையை கொடுத்தீங்கன்னா நான் ஒரே பேண்ட்டுக்குள்ள வச்சுப்பேன்.
என் கொட்டையும் உன் பேண்ட்டுக்குள்ள வச்சுக்க. என்னடா சொல்ற?
டேய், நான் பத்திரமா பார்த்துப்பேன்டா.
பரவாயில்ல, நானே வச்சுக்கிறேன்.
பேண்ட் நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா தம்மா துண்டு ஓட்டையா இருந்தாலும் கொட்டை கீழே விழுந்துரும். கொட்டை இல்லாம இருக்கலாமாடா?
என் கொட்டையை நானே பத்திரமா பாத்துக்கிறேன்.
டேய், இப்ப கொட்டையை கொடுக்கவே மாட்டியா?
மாட்டேன்.
எங்கடா உன்கிட்ட கொட்டை? டேய், ஃபர்ஸ்ட் உன்கிட்ட கொட்டை இருக்கா?
டேய், உங்ககிட்ட கொட்டை இருக்கும்போது என்கிட்ட இருக்காதா? இது நேத்தோ இன்னைக்கோ வந்த கொட்டை இல்லை, நான் பிறக்கும்போது கூடயே வந்தது.
பிறக்கும் போது கூடயே வந்த கொட்டையா?
இருங்க பாய்.
கரும்பு பிடிச்சோம். டேய் நாயே நாயே, இவ்வளவு நேரம் நீ அதை பத்தியே சொன்ன. நான் அந்த கொட்டை பத்தி பேசல, இந்த கொட்டை பத்தி பேசிட்டு இருக்கேன்.
புளியாங்கொட்டை.
ஏன்டா கிரிக்கெட் விளையாட ஆள் பத்தாதுன்னு சொல்லி புளியாங்கொட்டையை வச்சு தாயம் விளையாடலான்னு பார்த்தா நீ நம்மகிட்ட இருக்க கொட்டையை பத்தி நீ பேசிட்டு இருக்க.
அப்ப இவ்வளவு நேரமா இந்த கொட்டையை பத்தியே பேசியிருந்தா?
ஆமா
மாமா.
மாப்பிள
மாமா, எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, ஏதாச்சும் விளையாடலாமா?
விளையாடலாமே. ஆமா, உங்ககிட்ட கொட்டை இருக்கு.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
திருப்பியும் முதல்ல இருந்தா ஆள விடுற சாமியே.
வாய கூட்டுறா, வாய கூட்டுறா, வாய கூட்டுறா.